இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமா இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள இருக்கிற பல பிரச்சனைகள். அதாவது பல இடத்துல வந்து கணவனால பிரச்சனை, பல இடத்துல வந்து மனைவியால பிரச்சனை, ரொம்ப நிம்மதியே இல்லாத கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதமான ஆட்கள் வந்து ஜோடிங்க வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும், அதாவது கீழ் லெவல்ல இருந்து சமுதாயத்துல நான் சொன்னது பொருளாதாரத்துல பொருளாதாரத்துல கீழ் லெவல்ல இருந்து பொருளாதாரத்துல இருக்கிற மேல் மட்டம் வரைக்கும் இந்த பிரச்சனை ரொம்ப காமனா இருக்கு. அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒற்றுமைங்கிறதே இல்லைங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஃபிளாஷ் கிடைச்சா போதும் பிரியலான்ற அளவுக்கு ஒரு கணவன் மனைவியோட உறவு வந்து ரொம்ப ரொம்ப வீக்கா இருக்கு. இதுக்கான ரெமெடி நாங்க பிரச்சனத்துல பார்த்து அவங்களோட ஒற்றுமைக்கான ஐக்கிய மத்தியம் சொல்லி ஒரு பூஜைகளும் நாங்க செய்யறோம். அது செய்யும் போது குடும்பத்துல நல்ல ஒற்றுமைகள் வரும். இதை எங்களால இந்த பிரச்சனை முறையில நல்லா தீர்த்து வைக்க முடியும். இதே போல தான் காதல்லையும் பாத்தீங்கன்னா நிறைய காதலர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஒரு ஒரு மாசம் நல்லா காதலிக்கிறாங்க, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிரிஞ்சுறாங்க. இது வேற ஒண்ணும் இல்லை, இவங்களுக்குள்ள வந்து அந்த பொறுமை இல்லை, பேஷன்சி கிடையாது, எல்லாத்துலயும் அவசரம்.